பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அமைச்சரவை ஆலோசனை. தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட வாய்ப்பு. காஷ்மீரிகள் தீவிரவாதிகள் தாக்குதலை தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவை மாற்றி அமைத்தது மத்திய அரசு. குழுவின் தலைவராக ரா அமைப்பின் முன்னாள் தலைவர் அலோக் ஜோஷி நியமனம். காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு உதவிய புகாரில் இரண்டாயிரம் பேரிடம் விசாரணை. சந்தேகிக்கப்படும் பதினைந்து பேரிடம் தொடர்ந்து விசாரிக்க என் ஐ ஏ முடிவு. காலக்கெடு முடிந்தும் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவது தொடர்பாக தமிழ்நாடு உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஆலோசனை. காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்பு. திமுக இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் வென்றாலும் ஆச்சரியம் இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. எந்த கூட்டணி வந்தாலும் எதிர்ப்போம் என்றும் உறுதி.
இருநூறு இல்ல இருநூத்தி இருபது வரும்னு சொன்னார். என்ன கஞ்சம் அதில் உங்களுக்கு? இருநூத்தி இருபத்தி முப்பத்தி நாலுல சொல்லுங்களேன். வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் எந்த நிலையில் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, ஒரு கை பார்ப்போம் என்ற அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு நாம் நம்முடைய கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு மின்னணு உதிரிபாகங்கள் உற்பத்திக்கான சிறப்பு திட்டத்தை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு மூலம் அறுபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என அரசு நம்பிக்கை. புதிதாக இரண்டாயிரத்து நூற்று முப்பத்து நான்கு பேருந்துகளை வாங்க டெண்டர் வெளியிட்டது அரசு போக்குவரத்து கழகம். சென்னை போக்குவரத்து கழகத்துக்கு ஐநூற்று ஐம்பத்தி ஏழு பேருந்துகளை ஒதுக்க நடவடிக்கை. தேமுதிக இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட விஜய பிரபாகருக்கு விஜயகாந்தின் மோதிரத்தை அளித்த பிரேமலதா. பொருளாளராக நியமிக்கப்பட்டார் எல் கே சுதீஷ். வாகனங்களில் ஏறவோ குதிக்கவோ வேண்டாம் என தொண்டர்களுக்கு விஜய் வேண்டுகோள். சுய கட்டுப்பாடு நூறு விழுக்காடு அவசியம் என அறிக்கை. சேலம் பெரியார் பல்கலைக்கழக முறைகேடு தொடர்பாக துணைவேந்தர் ஜெகநாதன் ஆஜர். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இரண்டு மணி நேரம் விசாரணை. தமிழ்நாட்டில் பின்தங்கிய பதினைந்து வட மாவட்டங்களில் வளர்ச்சிக்கான திட்டங்கள் இல்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. டாஸ்மாக் மதுபான விற்பனை மட்டும் முதலிடத்தில் இருப்பதாக கருத்து. குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர்களும் அதற்கான பொருளும் அடங்கிய இணைய பக்கம் தொடங்கப்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
வைகோவுக்கு மாநிலங்களவை சீட் கிடைத்தாலும் இல்லாவிட்டாலும் திமுக கூட்டணி தொடரும். திருச்சி எம்பி துரை வைகோ உறுதி. மதுரை கே கே நகரில் ஸ்ரீ மழலையர் பள்ளியின் உரிமம் ரத்து. நான்கு வயது குழந்தை தண்ணீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்ததை அடுத்து நடவடிக்கை. பல்லடம் அருகே குறுக்கே வந்த கார் மீது மோதிய லாரி, நான்கு பேர் காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி. சென்னையில் கட்டடங்கள் கட்டுவதில் விதிமீறல் இருந்தால் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம். சென்னை மாநகராட்சி முடிவு. கார் பார்க்கிங் தகராறு தொடர்பான நடிகர் தர்ஷன் மீதான வழக்கு ரத்து. எதிர்த்தரப்புடன் சமரசம் ஏற்பட்டதை அடுத்து உயர்நீதிமன்றம் நடவடிக்கை. சீன விண்வெளி மையத்தில் ஆறு மாதங்களாக பணியாற்றிய மூன்று பேர் பத்திரமாக பூமிக்கு திரும்பினர். ஐபிஎல் தொடரில் சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறும் போட்டியில் பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது சிஎஸ்கே. ஆடும் லெவனில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுமா என எதிர்பார்ப்பு. காஷ்மீரின் பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையில் அடுத்தடுத்து நான்கு முக்கிய ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றதால் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பெஹல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பிற்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், முப்படைகளின் தலைமை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கான மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி தடை, வர்த்தக தடை ஆகியவை குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் நடைபெற்ற அரசியல் நடவடிக்கைகளுக்கான அமைச்சரவை கூட்டத்தில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் நடத்துவது குறித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற நிலையில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அட்சய திருதியையை ஒட்டி தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் உள்ள நகைக்கடைகளில் பொதுமக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். சித்திரை மாத வளர்பிறை நாளில் வரும் அட்சய திருதியை அன்று நகைகள் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது பலரது நம்பிக்கை. இந்நிலையில் சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரபல நகைக்கடையில் தங்கம் வாங்க பொதுமக்கள் கூட்டத்தை அதிக அளவில் காண முடிந்தது.
எங்களுக்கு ஆனால் எவ்வளோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகி இருந்தாலும் எங்களுக்கு நெசசரி, நாங்கள் வாங்கியே தான் ஆகணும். அதனால நாங்கள் இன்னைக்கு அக்ஷய திருதிக்காக ஜுவல் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம்.
திருநெல்வேலியிலும் அக்ஷய திருதியையை ஒட்டி நகைக்கடைகளில் பொதுமக்களின் கூட்டத்தை அதிக அளவில் காண முடிந்தது. தங்கத்தின் விலையில் இன்று எந்த மாற்றமும் இல்லாத நிலையில் நகைகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டினர்.
வருஷம் வருஷம் இந்த அட்சய திருதியை நம்ம வாங்கும்போது வீட்டில் செல்வ வளம் பெருகிக்கிட்டே தான் இருக்கு. நானும் நகை மென்மேலும் வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன்.
மதுரையிலும் பிரபல நகைக்கடைகளில் அக்ஷய திருதியையை ஒட்டி பொதுமக்களின் கூட்டத்தை அதிக அளவில் இருந்தது. திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கும் அக்ஷய திருதியை அன்று நகை எடுக்க பலரும் ஆர்வம் காட்டினர்.
நாங்கள் இது வரைக்கும் வந்தது கிடையாது. இதுல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. சரி, இன்னைக்கு முத முத வந்து வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்கு. நமக்கு இப்படி சொல்றாங்கல்ல, சேருது நகை வாங்கினா சேருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த தடவை வந்து வாங்கி பார்க்கலாமேன்னு வந்திருக்கோம்.
ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை பொருட்படுத்தாம வாங்குற மாதிரி தானே இருக்கும் எல்லாம். அதனால சரி ஓகே வாங்கி ஆகணுங்கிற ஒரு விஷயம் வரும்போது வாங்கி தான் ஆகணும். அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி தான். அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வாங்கணும்னா வருஷம் வருஷம் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டு.
மே மாசம் எனக்கு கல்யாணம்ன்றதுனால அட்சய திருதியை அன்னைக்கு தாலி எடுக்கணும்னு ஃபேமிலியோட வந்து.
இன்னைக்கு வாங்கினா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்னும் வாங்கணும். அதனால ஒரு இன்னைக்கு நல்ல நாள், முகூர்த்த நாள், அதனால எவ்வளோ முடியுதோ சின்னதாக கூட ஒன்று வாங்குவோம், பிள்ளைகளுக்கு சேர்த்து வைப்போம். அதனால.
இல்ல, குழந்தைக்கு மேலும் மேலும் நகை சேருன்றதுக்காக வாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் பேபிக்கு வாங்க வந்திருக்கோம், அதுக்காக.